உலகமெல்லாம் சிறக்க வேண்டும், நீர்வளம் நலவளம் பெற வேண்டும், மக்களால் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்பது யாத்திரை. இந்த கிரிவலம் என்பது மக்களுக்காக, மக்கள் துணையாக, இந்த நகரவாசிகளை எல்லாரும் நோய் நொட்டி இடையில்லாத வாழ வேண்டும். இந்த சுவாமிமலை நகரிலே கிரிவலம் நடப்பது ஆண்டு ஆண்டு காலம் நடக்க வேண்டும், 100 ஆண்டு காலம் செல்ல வேண்டும்.
சுவாமிமலை சுவாமிநாதன் கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற கிரிவலத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
சுவாதி விசாகம் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி ஆகிய 27 நட்சத்திரங்களில் இந்த ரதத்தே பருகும் பல காலம் எந்த உயிர் காதரவு அருள்வாயே. தம்பி தனக்காக வனன் தனை போலே தந்தை வளர்த்தால் அருள் கை கனியோனே. சாமி மலையானுக்கு தகப்பன் சாமிக்கு திரு ஏரகத்து இறைவனுக்கு.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே முருகனின் நான்காம் படை வீடான சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவிலில் புரட்டாசி பௌர்ணமி முன்னிட்டு ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி வழிபாட்டு குழு டிரஸ்ட் நடத்தும் புரட்டாசி மாத பௌர்ணமி வழிபாடு மற்றும் கிரிவலம் நடைபெற்றது. கோபால கிருஷ்ண சுவாமிகள் அருள் ஆசியுடன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவருமான மணிவாசகம் தலைமையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனை தரிசனம் செய்தனர்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சாமி மலையானுக்கு, சாமி மலையானுக்கு, தகப்பன் சாமிக்கு, தகப்பன் சாமிக்கு, திரு ஏரகத்து இறைவனுக்கு, திரு ஏரகத்து இறைவனுக்கு, பழனியாண்டிக்கு, பழனியாண்டிக்கு, பழமுதிர்ச்சோலையானுக்கு, பழமுதிர்ச்சோலையானுக்கு, சாமி மலையானுக்கு, தகப்பன் சாமிக்கு, திரு ஏரகத்து இறைவனுக்கு, திரு ஏரகத்து இறைவனுக்கு, ஓங்கார பொருள் உரைத்த விட்டவனுக்கு, ஓங்கார பொருள் உரைத்த.